கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். சமாதான உடன்படிக்கை என்பது போர் அல்லது மோதலுக்கு பிறகு வரும் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் இரு தரப்பினருக்கும் இடையே அமைதியை நிலைநாட்டும் ஒரு ஒப்பந்தமாகும். மேலும் இரு தரப்பினரும் சட்டபூர்வமாக எதிரிகளாக கருதப்படுவது நிறுத்தப்படுகிறது. ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லும் இந்த சமாதான உடன்படிக்கை என்பது தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள உறவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த உடன்படிக்கை சாத்தியமானது. அவரது பலி மனித குலத்திற்கு பாவ மன்னிப்பையும் தேவனுடைய சமாதானத்தையும் கொண்டு வருகிறது. மேலும் வேதாகமத்தில் சமாதான உடன்படிக்கை குறித்த பல வசனங்கள் உள்ளன. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெயராமலும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இது தேவனின் மாறாத அன்பையும் சமாதானத்தையும் குறிக்கிறது. ஏசாயா 53:5 நாம் பார்த்தோமானால், நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இந்த வசனம் இயேசுவின் பலியை முன்னறிவிக்கிறது. இது சமாதானத்திற்கான தண்டனை. இந்த தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறார். கர்த்தரின் மாற்றமில்லாத இந்த சமாதான உடன்படிக்கையை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலம் நம்மோடு செய்திருக்கிறார். அந்த உடன்படிக்கையின் தொடர்ச்சியாகத்தான் ஞானஸ்நானத்தில் நாம் அனுபவிக்கிறோம். தேவன் ஞானஸ்நானத்தின் வழியாக நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். இதனால்தான் நாம் அவருடைய கிருபையின் மறைவுக்குள் வருகிறோம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் பார்த்தோமானால், நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். அவர்கள் சுகமாய் வனாந்திரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். கர்த்தருடைய ராஜ்யத்தில் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஏராளமான ஆசீர்வாதங்களையும் ஸ்லாக்கியங்களையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர்களுக்கு பரிசுத்தமான பாதுகாப்பு கிடைக்கும். அவர்கள் தேவனுடைய தெய்வீக பாதுகாப்பிலும் பராமரிப்பிலும் இருப்பார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நம்முடைய நல்ல மேய்ப்பராயிருக்கிறார். அவர் துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடிக்கு ஒழிய பண்ணுவார். நமக்கு விரோதமாக கிரியை நடப்பிக்கிற ஆவிக்குரிய சத்துருக்களை எல்லாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒழிய பண்ணுவார். பாவம், சாத்தான், பிசாசு ஆகியவை நம்முடைய ஆவிக்குரிய சத்துருக்கள். இந்த சத்துருக்களை எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சிலுவையில் ஜெயித்து விட்டார். கிருபையுள்ள தேவனே, உமது சாட்சியுள்ள திருவசனங்களைக் கொண்டு எங்களோடு உடன்படிக்கை உறவில் உண்மையாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். எல்லா நிலைகளிலும் உமது சமாதானத்தை பெற்றுக்கொண்டவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஜெபிப்போமா? ஆமென்.